அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, துளி கூட நெய் சேர்க்காம பாரம்பரிய மைசூர் பாக் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு 1 கப் கடலை மாவு எடுத்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. புது கடலை மாவாக எடுத்துக்கோங்க. 2 கப் அளவு சர்க்கரை, 1 கப் கடலை மாவுக்கு 2 கப் அளவு சர்க்கரை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஜீனியெல்லாம் கரைச்சி விட்டுட்டு அப்புறம் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. 2 கப் அளவு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. வாசனை இல்லாத ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதை ஒரு பக்கத்து அடுப்பில் காய வச்சுருங்க. ஒரு சட்டியில் ஊற்றி நம்ம மைசூர் பாக் கொட்ட போகிற ட்ரே அல்லது ஒரு தட்டு ஏதாவது ஒரு இதில் எண்ணெய் நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ சர்க்கரை பாகு நல்லா கொதிக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் தேவையில்லை, லைட்டாக கம்பி பதம் வந்து உடையுங்க. அந்த சமயத்தில் நம்ம சலிச்சு வச்சுருக்கிற கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலந்துக்கங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அப்புறம் நல்லா கரைஞ்சிருங்க. பயப்பட வேணாம், கட்டி பட்டுரும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிகிட்டே இருங்க. தீயை கூட குறைய வச்சு கிண்டிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கட்டிப்படும். அந்த சமயத்தில் பக்கத்து அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. ஹீட்டாக இருக்கணும், நல்லா ஹீட்டாக இருக்கணும் எண்ணெய். அதில் ஒரு 2 கரண்டியை மோந்து ஊற்றிக்கங்க. இந்த மாவில் ஊற்றினோன்னே இந்த மாதிரி நுறையாக பொங்கி வருங்க. எண்ணெய் சூடாக இருக்கிறதுக்கு அதுக்கும் எந்த காரணம் கொண்டும் எண்ணெய் சூடு இல்லாமல் இருக்கக்கூடாது. பக்கத்து அடுப்பில் எண்ணெய் சூடாக இருந்துகிட்டே இருக்கணும். இதை எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிகிட்டே இருங்க. நல்லா அந்த மாவெல்லாம் பொரிஞ்சு அப்படி வரும் பாருங்க. நல்லா கொஞ்ச நேரத்தில் அந்த எண்ணெயெல்லாம் உள்ளே போயிடும். அப்புறம் திரும்பி கட்டிப்படும். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். 2 கப் எண்ணெய் வச்சுருக்கோம் நம்ம பக்கத்து அடுப்பில். அந்த எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே தான் சேர்த்துற வேணாம். ஒரு 4 தடவை 5 தடவை வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. இது மாவு நிறையா இருக்கிறதுனால இது நிறையா இருக்குது. நீங்கள் கொஞ்சமாக செஞ்சீங்கன்னா சீக்கிரத்திலே வேலை முடிஞ்சிடும். நல்லா இதை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இங்கே நல்லா கட்டி ஆயிடுச்சு. இதுதாங்க பதம். இந்த பதம் பார்த்துக்கோங்க. இப்படி கட்டி ஆன உடனே நம்ம எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கோம்ல ட்ரே, அந்த ட்ரேயில் கொட்டி விட்டுருங்க. பார்த்து பொறுமையாக கொட்டுங்க, ரொம்ப சூடாக இருக்கும். கொட்டி விட்டு ஒரு கரண்டியில் லேசாக சமப்படுத்தி விட்டுருங்க. ரொம்ப அமுக்கிட வேணாம், லேசாக சமப்படுத்தினா போதும். சூடாக இருக்கும்போதே ஒரு கத்தியை வச்சு கோடு போட்டு விட்டுருங்க ஒரு 10 நிமிஷத்துலேயே. ஏன்னா ஆறிடுச்சுன்னா அப்புறம் கோடு போட முடியாது. சூடாக இருக்கும்போதே கோடு போட்டு விட்டுருங்க. நல்லா ஆறின உடனே ஒரு தட்டில் கொட்டி எடுத்துருங்க. கொட்டி தேவையான அளவில் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாரம்பரிய மைசூர் பாக் வந்து ரெடி ஆயிருச்சு. இதில் நம்ம துளி கூட நெய் சேர்க்கவே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.